கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நீ என்ன தந்தாய், என்ன தந்தாய், நீ என்ன தந்தாய்? கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன்.
என்னை தந்தே, என்னை தந்தே, நான் என்னை தந்தே. கண்கள் தந்தார்,
கனிவுடன் மனிதரை பார்த்தாயா, பார்த்தாயா, இனி பார்ப்பாயா?
பார்த்தாயா, பார்த்தாயா, இனி பார்ப்பாயா?
பார்த்திட எனக்கு கண்கள் தந்தார், கனிவுடன் மனிதரை பார்த்தேனே, கனிவுடன் மனிதரை பார்த்தேனே, பார்த்தேனே, இனி பார்ப்பேனே.
பார்த்தேனே, கனிவுடன் பார்த்தேனே, இனி பார்ப்பேனே.
மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நீ மன்னித்தாயா, மன்னித்தாயா, நீ மன்னிப்பாயா? மன்னிக்க நல்ல மனதை தந்தார், முழு மனதுடன் நான் மன்னித்தேனே, முழு மனதுடன் நான் மன்னிப்பேனே, மன்னித்தேனே, இனி மன்னிப்பேனே. கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நீ என்ன தந்தாய், என்ன தந்தாய், நீ என்ன தந்தாய்? கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன்.
புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மறைநூலறிஞர் பரிசேயர் ஆகியோரின் நெறியை விட உங்கள் நெறி சிறந்திருக்கட்டும். இல்லையெனில் நீங்கள் விண்ணரசுக்குள் புக முடியாது என உங்களுக்கு சொல்லுகிறேன். கொலை செய்யாதே, கொலை செய்கிறவர் எவரும் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவர் என்று முற்காலத்தவருக்கு கூறப்பட்டிருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தம் சகோதர சகோதரியிடம் சினம் கொள்கிறவர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவார். தம் சகோதரரையோ சகோதரியையோ முட்டாளே என்பவர் தலைமை சங்க தீர்ப்புக்கு ஆளாவார். அறிவிலியே என்பவர் எரிநகரத்துக்கு ஆளாவார். ஆகையால் நீங்கள் உங்கள் காணிக்கையை பலிப்பீடத்தில் செலுத்த வரும்பொழுது உங்கள் சகோதர சகோதரிகள் எவருக்கும் உங்கள் மேல் ஏதோ மனத்தாங்கல் உண்டென அங்கே நினைவுற்றால் அங்கேயே பலிப்பீடத்தின் முன் உங்கள் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முதலில் அவரிடம் நல்லுறவு ஏற்படுத்தி கொள்ளுங்கள். பின்பு வந்து உங்கள் காணிக்கையை செலுத்துங்கள். உங்கள் எதிரி உங்களை நீதிமன்றத்துக்கு கூட்டிச் செல்லும் போது வழியிலேயே அவருடன் விரைவாக உடன்பாடு செய்து கொள்ளுங்கள். இல்லையேல் உங்கள் எதிரி நடுவரிடம் உங்களை ஒப்படைப்பார். நடுவர் காவலரிடம் ஒப்படைக்க நீங்கள் சிறையில் அடைக்கப்படுவீர்கள். கடைசி காசு வரை திருப்பி செலுத்தாமல் அங்கிருந்து வெளியேற மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். If you bring your gift to the altar, go first to be reconciled. Matthew ஐந்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. பீடத்தின் மீது காணிக்கையை விட மன்னிப்பே தேவை. இயேசுவில் அன்பான சகோதர சகோதரி, அன்பான பிள்ளைகளே, அன்பான தொலைக்காட்சி விசுவாசிகளே, The sun must not go down on your wrath. Do not give the devil a chance to work on you. சூரியன் மறையும் முன் உன் கோபம் மறைக. அலகை உன்னை ஆட்கொள்ள வாய்ப்பளிக்க வேண்டாம்.
கோபத்தில் பல வகை உண்டு. முன்கோபம் என்று சொல்கின்றோம். முன்கோபம் என்றால் உடனடியாக இந்த ஃபிட் ஆஃப் அன் ஆங்கர் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் ஏற்படுகின்ற ஒரு கோபம், அது உடனே மறைந்துவிடும். இன்னொரு வகையான கோபம், அது மனத்தில் ஆழமாக வெஞ்சினமாக இருக்கக்கூடிய ஹார்பரிங் வெஞ்சன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிற இந்த ஆழ்நிலையில் இருக்கக்கூடிய கோபம், அது மறையாது, அப்படி நீர் நீரு பூத்த நெருப்பை போன்று இருக்கும். இன்னொரு கோபம் அறக்கோபம், நல்லவைகளுக்காக கோபப்படுவது அறக்கோபம். அநியாயம், அடாவடித்தனம் இவைகள் நடக்கும் பொழுது ஏற்படுகின்ற கோபம் அறக்கோபம். இயேசு ஆலயத்தை அவர்கள் வியாபார ஸ்தலமாக மாற்றும் பொழுது அவருக்கு ஏற்பட்டது இந்த அறக்கோபம். அப்போஸ்தலர்கள் புரிந்து கொள்ளாமல் விசுவாசம் இல்லாமல் நடந்து கொள்ளும் பொழுது ஏற்பட்டது முன்கோபம். அவ்வப்பொழுது அவர்களை கோபம் கொண்டு திட்டினார். அவிசுவாசிகளே, அற்ப விசுவாசிகளே, இன்னும் மந்தமாக இருக்கிறீர்களே என்று சொல்வதெல்லாம் முன்கோபம். ஆனால் இயேசுவுக்கு எப்பொழுதும் அந்த நிரந்தர கோபம் இல்லை, வெஞ்சன்ஸ் என்று பழி தீர்க்கக்கூடிய கோபம் இல்லை. ஆகவே தன்னை வாதித்தவர்களுக்கு கூட அவர் மன்னிப்பை இறைஞ்சி நின்றார் சிலுவையிலே. தந்தையை இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று அவர்களுக்காக ஜெபித்த பொழுது அவர் கோபம் கொள்ளவில்லை. ஆக இயேசு நமக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. Until you forgive, you won't even be able to pray, for Jesus taught us to pray. Forgive us the wrong we have done as we forgive those who wrong us. Matthew ஆறு பனிரெண்டு. மன்னித்தால் மட்டும்தான் இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை மனமாற ஜெபிக்க முடியும். பிறரை நாங்கள் மன்னிப்பது போல எம் பாவங்களை மன்னியும். கர்த்தர் கர்த்த ஜெபத்திலே இருக்கக்கூடிய ஒரு நிபந்தனையோடு கூடிய ஆண்டவருடைய ஆசீர் இந்த மன்னிப்பு. மற்றவர்கள் எல்லாம் நிபந்தனையின்றி நமக்கு தரப்படுகிறது. மன்னிப்பு உனக்கு வேண்டுமா? அப்படி என்றால் நீ பிறரை மன்னிக்க வேண்டும் என்ற நிபந்தனை கடைபிடிக்கப்பட வேண்டும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இது நமக்கு தெரிந்த ஒரு குறள். யார் நமக்கு தீங்கு செய்கிறார்களோ அவர்களுக்கு நாம் நன்மை செய்ய வேண்டும்.
ஆனால் நம்மில் பலர் வேண்டுமென்றே எப்பொழுது நேரம் வரும் அந்த நேரத்தில் நாம் காலை வாரிவிடலாம், அல்லது எனக்கு இப்படி செய்தான் நான் அவனுக்கு இப்படி செய்கிறேன், என்னை இப்படி சொன்னான் நான் இப்படி சொல்கிறேன் என்ற did for date என்கின்ற இந்த பழிக்கு பழி உணர்வு தான் நம்மில் அநேகமாக இருக்கிறது. அதைவிட இன்னும் கொஞ்சமாக இந்த வஞ்சக புகழ்ச்சி அணி என்று சொல்வது போல வஞ்சகமாக ஏதோ நல்லது செய்வது போல இருக்கும், ஆனால் அது பாதகமாக இருக்கும். ஒரு ஏர்போர்ட்டில் அந்த லக்கேஜ் எல்லாம் தூக்கி வச்சு வெயிட் பார்த்து போடணும், இந்த லக்கேஜ் போடணும், டோக்கன் போடணும், அந்த டேக்கு கட்டணும், இந்த வேலையெல்லாம் ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருக்கார். எல்லா லக்கேஜும் நிறைய வர்றதுனால அவர் அவசரமாக தூக்கி டம்முன்னு வச்சார். ஸோ சூட் கேஸுக்கு சொந்தக்காரருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. உள்ளார கொஞ்சம் கண்ணாடி பொருளெல்லாம் வச்சிருப்பார் போல இருக்கு. மடையா என்ன செய்கிறாய், உள்ளே வச்சிருக்க கண்ணாடி பொருள்லாம் உடஞ்சிடும், கொஞ்சமாவது பொறுப்பு வேணாமா அப்படின்னு அவனை திட்டுறார். சரி, லேசாக திட்டினா பரவாயில்ல, இன்னும் காட்டு சாரமாக திட்டுறார். அவர் அந்த பக்கம் போனோடனே அடுத்தவர் கேட்குறாரு, என்னய்யா உன் ஆள் அந்த மாதிரி காரசாரமாக திட்டுறாரு, நீ எந்த ஒரு எதிர்ப்பையும் காட்டலையே, கோபம் கூட படலையே, பரவாயில்ல அவனுக்கு ரொம்ப சாந்த குணம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவரை வேற மாதிரி பழி வாங்கிட்டேன். என்ன மாதிரி பழி வாங்கினேன்? அவர் அமெரிக்காவுக்கு போகிறாரு, நான் ஜப்பானுக்கு அவர் லக்கேஜ் அனுப்புகிறேன் அப்படின்னு. இது மோசமான கோபம். வெளியில கோபப்படுற மாதிரி நடிக்க வேண்டியது, ஆனால் செய்கிறது அடாவடித்தனம். இப்படியும் மனிதர்கள் உண்டு. வஞ்சக புகழ்ச்சி அணி, அல்லது முன்னால் ஒன்று பின்னால் வேறொன்று, இவைகளெல்லாம் இயேசு அவைகளெல்லாம் முழுமையாக அகற்ற வேண்டும் என்று சொல்லி திருக்குறள் சொல்வது போல, இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்தல், அவருக்கு நல்லதை செய்தல் வேண்டும். Sins cannot be undone, only, only forgiven. இந்த பல சமயங்களில் நாம் செய்கிற தவறுகளை சரி செய்ய முடியாது, தவறுகளை மன்னித்தாக வேண்டும், வேறு வழியே இல்லை, மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு வார்த்தை சொல்லி சமாளித்துக் கொள்கிறோம் சில பல வேளைகளிலே. இப்போ பாண்டிச்சேரியில் ஒரு பழக்கம் இருக்கு, நிறைய சொற்றொடர்கள் பாண்டிச்சேரிக்கே உரித்தான சொற்றொடர்கள். அதில் ஒன்று ரொம்ப ஃபேமஸான சொற்றொடர், வச்சுக்கோங்களேன் அப்படின்வாங்க. என்ன சொன்னாலும் நான் இது மாதிரி இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் வச்சுக்கோங்களேன் வச்சுக்கோங்களேன்னா வரும். நான் ஒருத்தர்கிட்ட போனேன், அவர் ரொம்ப கோபக்கார பேர் வழின்னு வச்சுக்கோங்களேன், அவரையே நான் வச்சுக்கணும். இப்படி நம்ம கேட்டு பார்த்தோம்னா அது அனர்த்தமான ஒரு ஒரு சொற்றொடர், சும்மா ஒரு சொற்றொடர் தூக்கி போடுறது.
அது இன்னொரு சொற்றொடர் என்ன தெரியுமா? எது வேணாலும் சொல்ல கோச்சுக்காதீங்க, இவங்க செய்யறதை செஞ்சிருவாங்க, உடனே கோச்சுக்காதீங்க அப்படின்னு சொன்னா சரியா போச்சா? இல்லை, அதற்கு பிராயச்சித்தம் பண்ண வேண்டும். எது சரியில்லையோ அதை நிவர்த்திக்க வேண்டும், அதாவது மன்னிக்க வேண்டும். சரி, முழுமையாக மன்னிப்பு, கோவித்துக் கொள்ளுதல் என்பது அல்ல. பாவங்களை சரி செய்ய முடியாது, மன்னிக்கத்தான் முடியும். ஆகவே அதை பெரிதுபடுத்தாமல், கூப்பாடு போடாமல், குறை தன்னை கணக்கில் கொள்ளாமல், குறைகளை காணாமல் குணத்தை நாடுகின்றவர் இறைவன் என்று சொல்லப்படுகிறது. As Christians, we are called to pray and enter for the reconciliation with those who may have wronged or offended us. கிறிஸ்தவர்களாகிய நாம் நமக்கு தீங்கு இழைத்தவரோடு ஒப்புரவாக உருக்கமாக செபிக்க அழைக்கப்படுகிறோம். சிலுவை சின்னமே இந்த ஒப்புரவை தருகின்ற ஒரு சின்னம். நேராக இருக்கக்கூடிய அந்த வெர்டிக்கல் ட்ரீ கடவுளுக்கும் நமக்கும் இடையே ஒப்புரவு. குறுக்கே இருக்கக்கூடிய மரம் த ஹாரிசான்டல் ட்ரீ எனக்கும் பிறருக்கும் இருக்கக்கூடிய உறவு முறை, ஒப்புரவு. அந்த இரண்டும் இருந்தால்தான் நான் உண்மையாகவே இறைவனுக்கு உரிய வாழ்க்கை வாழ முடியும். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Dear God, I was not a very good witness of your mercy and forgiveness. Give me the grace to forgive. அன்பு தெய்வமே, உமது இரக்கத்திற்கும் மன்னிப்பிற்கும் நான் நல்ல சாட்சியாக இல்லை. மன்னிக்க உமது அருள் தாரும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
காணிக்கை காணிக்கை காணிக்கையாக வருகின்றோம். ஏற்றிடுவாய், மாற்றிடுவாய், எம்மை பலியில் சேர்த்திடுவாய். காணிக்கை காணிக்கை காணிக்கையாக வருகின்றோம். ஏற்றிடுவாய், மாற்றிடுவாய், எம்மை பலியில் சேர்த்திடுவாய்.
பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே இயேசுக்கே புகழ்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.